திருமூலர் எழுதிய திரு மந்திரத்துல இருந்தும் தான் வந்து நான் இந்த வார்த்தைகளை மேற்கோள் காட்டி நான் வந்து சொல்றேன். இதை வந்து நீங்க தவறுன்னு எப்படி சொல்லலாம்? நீங்க சொல்லல, நான் இப்ப சொல்லித்தரேன், இதுல என்ன தவறு இருந்தா சொல்லுங்கன்னு தான் சொல்றாரே தவிர, இதை வந்து அங்க இருந்த ஒரு மாற்றுத்திறனாளி சார் வந்து அப்போஸ் பண்றதுனால இவர் வந்து விளக்கம் தான் கொடுக்குறாரு. இது யார் நம்ம சொல்லிக் கொடுக்காம யார் சொல்லிக் கொடுக்குறது? இது என்ன தவறு? வேணா டிபேட்டுக்கு வாங்க, நானும் டிபேட் பண்றேன். இன்னொன்னு, திராவிட கட்சிகள் எப்பயுமே வந்து ஆன்மீகத்துக்கு எதிராகவும் இருப்பாங்கல்ல சார். அதனால கூட anbilmahes அவர்கள் வந்து நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன், ஏ ஏரியாவிலே வந்து நீ கை வச்சுட்ட அப்படின்னு சொல்லி பெரிய வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க. பாத்திர கடை வச்சிருந்த ஒருவர் எப்படிங்க சார் இத்தனை கல்வி நிலையங்களுக்கு அதிபதி அதிபதி ஆனாரு? கல்வி நிலையங்கள் ஃபுல்லாவே இவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அதே மாதிரி எப்படி வந்து சைக்கிள் வந்து பிஎம்டபிள்யூ காரா மாறுச்சோ, அதே மாதிரி இந்த பாத்திர கடை வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் மாறு மாறி இருக்கு. இதுக்கு முன்னாடி ஜ ஜப்பான் இது ஜப்பான் போனாரு, பிரான்ஸ் போனாரு, எல்லாம் போயிட்டு வந்து இது வரைக்கும் எத்தனை முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க? யாருமே வந்த மாதிரி தெரியலையே. இவர் போய் ஒருவேளை இங்க இருந்த பணத்தை அங்க கொண்டு போய் இவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் அங்க நடந்துச்சுங்க சார் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி. நம்ம தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி நடு ஊர்ல எல்லாம் நடத்தல, டால் லேக்க சுத்தி நடந்திருக்கு நடத்துனாங்க. அவ்வளவு கிளீனா அவ்வளவு பெர்ஃபெக்ட். அந்த ரோடை மட்டும் தான் சார் அவங்க சரி பண்ணுனாங்க. பிளாட்ஃபாரத்தை கூட அவங்க டச் பண்ணலங்க சார். அவ்வளவு கம்மியான அமௌண்ட்ல அந்த கார் ரேஸ் நடந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துனாங்க. இங்க என்ன சொல்றாங்கன்னா சவுத் ஆப் சவுத் சவுத் ஏசியாவிலே வந்து இப்படி ஒரு கார் ரேஸ் நடக்கலன்னாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து காஷ்மீர்ல அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே நடத்திட்டு போயிட்டாங்க சார்.
Tnnews twenty four நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சகானாஸ் பேகம் அவர்கள். வணக்கம் மேம்.
வந்தே மாதரம். வணக்கம் சார்.
இப்போ பள்ளி கல்வித்துறை வந்துட்டு ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸ்போக் பர்சன் ஒருத்தர் வந்து ஸ்கூல்ல வந்துட்டு ஆன்மீகம் தொடர்பாக பேசினதுனால அவர் மீதான வழக்கெல்லாம் பாயப்படுது அப்படின்னு சொல்றாங்களே, தன் என் துறையிலே நீ வந்துட்டு கை வச்சிருக்க, நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahes அவர் கூற எப்படி பாக்குறீங்க?
மகாவிஷ்ணுங்கிறவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்பீச் கொடுக்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து குழந்தைகளுக்கு வந்து ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அவர் வந்து பேசும்போதே வந்து அவர் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, நான் திருக்குறள்ல இருந்தும் திருமந்திரம் திருமூலர் எழுதிய திருமந்திரத்துல இருந்தும் தான் வந்து நான் இந்த வார்த்தைகளை மேற்கோள் காட்டி நான் வந்து சொல்றேன். இதை வந்து நீங்க தவறுன்னு எப்படி சொல்லலாம்? பிள்ளைகளுக்கு வந்து அடிப்படையிலேயே வந்து நல்ல விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்தா தான் நல்லது.
ம்.
இது வந்து ஆசிரியர்கள் சொல்லி கொடுக்கணும். நீங்க சொல்லல, நான் இப்ப சொல்லித்தரேன், இதுல என்ன தவறு இருந்தா சொல்லுங்கன்னு தான் சொல்றாரே தவிர மத்தபடி நானும் அந்த வீடியோ பார்த்தேன் சார்.
ம்.
மத்தபடி அவர் அடாவடி அடாவடித்தனமா எதுவும் பேசல. இதை வந்து அங்க இருந்த ஒரு மாற்றுத்திறனாளி சார் வந்து அப்போஸ் பண்றதுனால இவர் வந்து விளக்கம் தான் கொடுக்குறாரு.
ம். ம்.
இது யார் நம்ம சொல்லிக் கொடுக்காம யார் சொல்லிக் கொடுக்குறது? இது என்ன தவறு, வேணா டிபேட்டுக்கு வாங்க, நானும் டிபேட் பண்றேன் அப்படின்னு தான் அவர் எடுத்து சொல்றாரே தவிர மத்தபடி வந்து அரகண்டா ஒன்னும் பேசலைங்க சார். சின்ன வயசுலயே வந்து மாதா பிதா குரு தெய்வம், குரு தான் சார் நமக்கு எல்லா வயசு.
ம்.
சின்ன குழந்தைகளை பார்த்தா பேரண்ட்ஸை விட சார் வாத்தியார்களுக்கு தான் வந்து பயப்படுவாங்க. அவங்க தான் நல்ல ஒழுக்கத்தையும் சொல்லி கொடுக்குறாங்க.
அவங்க சொல்லிக் கொடுக்கல, இவர் ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், இவர் வந்து சொல்றாரு, ஏத்துக்கிறதுல தவறு இல்லைதாங்க சார். நல்ல விஷயம் தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆன்மீகம் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து வர்றது நல்ல விஷயம்தான். இப்ப எங்க மதரசாக்கள் எல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்குறோம், அஞ்சு நேரம் தொழுகணும், அல்லாவுக்கு பயந்து நடக்கணும், ஆஹ் பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். சின்ன வயசுல இருந்தே அது ஒரு நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி எல்லா ஸ்கூல்லயுமே சொல்லிக் கொடுக்கலாம். இது தவறு இல்லை. இதை வந்து anbilmahes பொய்யாமொழி அவர்கள் வந்து இதை ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போறாங்க. இது தேவையில்லாத விஷயம் தான் சார் நான் நினைக்கிறேன். இது வந்து தேவையில்லாம, ஏன்னா
இல்ல, anbilmahes அவர்கள் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றத எப்படி பாக்குறீங்க மேம்?
ஆமா சார், அது தேவையில்லாத ஒண்ணுதாங்க சார். இது வந்து இவ்வளவு பெரிய இஷ்யூவா கொண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. அவ்வளவு ஒண்ணும் அவர் ரொம்ப தவறா ஒண்ணும் பேசல. நானும் அந்த வீடியோ பார்த்தேன். நான் பார்த்த வரைக்கும் அதுல ஒண்ணும் தவறா ஒண்ணும் சொல்லல. பிள்ளைகளுக்கு வந்து நல்ல கருத்துக்களை தான் நான் எடுத்து, நான் வந்து திருக்குறளையும் திருமந்திரத்துல இருந்து தான் நான் சொல்லி எடுத்து மேற்கோள் காட்டுறேன். அதுல வந்து வரும்ல சார், இந்த ஊனாகி உயிராகி அந்த வார்த்தையெல்லாம் அவர் சொல்றாரு. அதுல இருந்து தான் நான் வந்து நான் எடுத்து சொல்றேன், இது தவறு இல்லைன்னு அவங்களும் சொல்றாங்க. பட் ஃபுல் வீடியோல வந்து அவர் என்ன பேசியிருக்காருன்னு நமக்கு தெரியும். நான் பார்த்த வரைக்கும் அவர் தவறா எதுவும் சொல்லல. இன்னொன்னு, திராவிட கட்சிகள் எப்பயுமே வந்து ஆன்மீகத்துக்கு எதிராகவும் இருப்பாங்கல்ல சார். அதனால கூட anbilmahes அவர்கள் வந்து நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன், ஏ ஏரியாவிலே வந்து நீ கை வச்சுட்ட அப்படின்னு சொல்லி பெரிய வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு போக போக தேவையில்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஆல்ரெடி வந்து anbilmahes பொய்யாமொழி, மனோ தங்கராஜ், மா சுப்பிரமணியம், லியோனி இவர்களோடெல்லாம் இவருக்கு வந்து நல்ல உறவு இருக்கிற மாதிரி இவர் போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க சார். அப்ப இவர் மேல தவறான அபிப்பிராயம் இருந்தா அவங்க நின்று கூட நின்று போட்டோஸ் எடுத்திருப்பாங்களா சார்? ஆனா வந்து இது தேவையில்லாத விஷயம், கொஞ்சம் பெரிய இஷ்யூவா ஆக்குறாங்க.
ம்.
ஆன்மீகம்ங்கிற வார்த்தை வர்றதுனால கூட இவங்க வந்து ஒரு பெரிய இஷ்யூவா கொண்டு போய் மறுபடியும் மக்கள்கிட்ட வந்து ஒரு கெட்ட பேர் தான் சார் இது உருவாக்கும்.
ம்.
ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இவங்க வந்து கோயிலுக்கு போனா சத்தம் சத்தம் போட்டு அரவரா சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க, ரொம்ப கெடுபிடி பண்றாங்க கோயில்கள்லையும். இதுவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது வரும்போது இன்னும் ஹிந்து மக்கள்கிட்ட வந்து வெறுப்பை தான் சம்பாதிக்கிறாங்க இவங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறலாம், தவறு இல்லை.
இல்ல, கடந்த மாதம் கூட முருகனுக்கான மாடெல்லாம் வச்சிருந்தாங்களா மேம் அரசு சார்புல. அது ஆன்மீகம் தானே மேம்?
கடவுள் இருக்கான் குமாருன்னு சொல்லிக்கிறலாம் சார். ஏற்கனவே வந்து சனாதன தர்மத்தை ஒழிப்போம், எதிர்ப்போம், அழிப்போம் அப்படின்னு சொன்னவங்க இப்ப நாங்களும் வந்து இந்துக்களுக்கு சார்பானவர்கள் தான் சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட மாநாடு தானே சார் இது.
ம்.
நான் அப்படிதான் பாக்குறேன், எல்லாருமே அப்படிதான் பாக்குறாங்க. இது வந்து ரொம்ப வந்து ஒரு டெடிகேட்டடாலாம் ஒன்றும் இவங்க பண்ணல எனக்கு தெரிஞ்சு.
ம்.
பட் எல்லாமே வந்து அவ்வளோ டெடிகேட்டடா இல்லை சார் இவங்க பண்றது வந்து இல்லை. அப்படின்னா வந்து இப்ப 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 விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது, அதுக்கு இவங்க விஷ் பண்றாங்களான்னு பார்ப்போம்.
ம். ம்.
தீபாவளி வரப்போகுது, விஷ் பண்றாங்களான்னு பார்ப்போம். பண்ணணும்ல. முதல்வரோ ஒரு அமைச்சரோ வந்து எல்லா மக்களுக்கும் பொதுவானவங்க. அவங்களுக்கு வந்து ஜாதி மதம் அவங்க பார்க்க கூடாது. எல்லாருக்கும் இப்ப எனக்கும் முதலமைச்சர், உங்களுக்கும் அவர் தான் முதலமைச்சர், அவங்க தான் அமைச்சர். அவங்க வந்து எல்லாருக்கும் விஷ் பண்ணணும். அவங்களுடைய நலன்கள் வந்து பொது பொதுவா வந்து அவங்களுடைய நலன் அவங்க அக்கறை எடுத்துக்கிறணும். பட் இவங்க வந்து அப்படி இல்லைங்க சார்.
ம்.
அதனால இது வந்து இவங்க நடத்தின மாநாடு வந்து அவங்க வேண்டாம் சொல்லிக்கிறலாம், நாங்களும் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னு சொல்லி. பட் மத்தபடி எல்லாம் ஒன்றும் பெருசா அஃபெக்ட் இல்லை சார். எல்லாருக்கும் தெரியுது, இவங்க சும்மா வந்து நம்மகிட்ட நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னு தான் சார் எல்லாரும் சொல்றாங்க.
அப்போ திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு கலைஞர் விருதுலாம் அறிவிக்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க மேம்?
நிஜமாவே கலைஞர் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையும் சார்.
ம்.
ஊழல்களின் தந்தை. அதே மாதிரி இவர் வந்து ஒரு ஊழல் பண்ணவர். அந்த ஊழலின் தந்தையினுடைய பேர்ல கொடுக்குற அவார்டு ஒரு தகுதியான நபருக்கு தான் சார் கொடுக்குறாங்க.
ம்.
அதுல உண்மையிலேயே கலைஞர் ஐயாவுடைய ஆத்மா சாந்தி அடையும் கொடுக்குறாங்க.
ம்.
இது என்ன தெரியுமாங்க சார், ஒரு பல பல வருடங்களுக்கு முன்னாடி வந்து ஏ ராசா அவர்களுக்கு வந்து அவர்கள் வந்து ரஜத் சர்மாட்ட வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு.
ம்.
அப்ப அவர் கேக்குறாரு, நீங்க வந்து சாதாரண சைக்கிள்ல போய்கிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு வந்து எப்படி நீங்க பிஎம்டபிள்யூ கார்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு ராஜா அவர்கள் சொல்றாங்க வந்து இது வந்து பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அது எப்படிங்க சார் சைக்கிள்ல போன சைக்கிள் எப்படி பிஎம்டபிள்யூ காரா மாறுச்சு?
ம்.
ஏதாவது சயின்டிஸ்ட் தான் கேட்கணும், ஏதாவது மந்திரம் போட்டாங்களான்னு சொல்லி மத்த மந்திரவாதிகிட்ட கேட்கணும். அதே மாதிரி இவர் வந்து பாத்திர கடை வச்சிருந்தாரான்னு சொல்றாங்க. பாத்திர கடை வச்சிருந்த ஒருவர் எப்படிங்க சார் இத்தனை கல்வி நிலையங்களுக்கு அதிபதி அதிபதி ஆனாரு?
ம். ம்.
நிறைய இடங்கள்ல வந்து சொத்துக்கள், ஆலைகள், அப்புறம் கல்வி நிலையங்கள் ஃபுல்லாவே இவருடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ம்.
அதே மாதிரி எப்படி வந்து சைக்கிள் வந்து பிஎம்டபிள்யூ காரா மாறுச்சோ அதே மாதிரி இந்த பாத்திர கடை வந்து பள்ளிக்கூடங்கள்லாம் மாறு மாறி இருக்கு. தகுதியானவருக்கு தான் அந்த விருதை கொடுக்குறாங்க சார். சந்தோஷம்தான்.
விஜய் அவர்களின் மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அரசு வந்துட்டு அனுமதி தரல. ஒரு பன்னெண்டு வகையான கோரிக்கைலாம் எழுப்புறதா இருந்து வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இத?
அது வளர விட மாட்டாங்க சார். இது வரைக்கும் பாருங்க, ரெண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்ப கமலஹாசன், ரஜினிகாந்த் மத்தவங்க எல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சுமே பாருங்களேன், ஷைன் பண்ண முடியல, ஷைன் பண்ண முடியாது, விட மாட்டாங்க இவங்க.
ம்.
விஜயகாந்த் ஐயா அவர்கள் எல்லாம் நல்ல தலைவர் தான், அவரையுமே வந்து இவங்க ஒழிச்சுட்டாங்க பாத்தீங்களா. விஜய் அவர்களுக்குமே ரொம்ப நெருக்கடிகள்லாம் இருக்கும். இவர் வந்து அவங்களை தழுவு கட்டிக்கிட்டே போகணும். போனா மட்டும்தான் வந்து இவர் வந்து இன்னைக்கு சீமான் எப்படி இங்கிட்டும் அங்கிட்டும் பேசி உருட்டிக்கிட்டே கால் பதினஞ்சு வருஷம் ஓட்டிட்டாரு இல்லையா, அது மாதிரி விஜய் விஜய் ஆக்கிடுவாங்க, இல்லாட்டி கமலஹாசன் மாதிரி ஆக்கிடுவாங்க சார்.
ம்.
சைன் பண்ண விட மாட்டாங்க. ஒரு தெரியாதா ஒரு கட்சி நடத்துறவங்களுக்கு எப்படி மாநாடு நடத்தணும்னு தெரியாதா?
ம்.
இருபத்தோரு கொஸ்டின்ஸுக்கு ரிப்ளை கேட்டிருக்காங்க. கேட்டா அவங்களுக்கு வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை, இது வரைக்கும் வந்து மாநாடு நடத்தி, அதனாலதான் நாங்க இவ்வளவு கேள்விகள் கேட்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் இல்லை, அந்த அவருக்கு எல்லாத்தையுமே அதனுடைய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா. இவங்க வந்து அவங்களுக்கு வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க சார்.
ம்.
இருக்கும், இது இப்பதானே விஜய் சாரை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, இன்னும் இருக்கும், இன்னும் நம்ம நிறைய பார்ப்போம்.
ம்.
இதெல்லாம் எதிர்பார்த்தது தான் சார், எதிர்பார்க்கறது தான்.
அந்த தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வந்துட்டு பாடத்திட்டம் குறித்து பேசியதற்கு திமுக இருக்கக்கூடிய அனைவரும் வந்துட்டு ஒரு எதிர்குரல் தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆர் என் ரவி ஐயா அவர்கள் சொன்னது சரிதான் சார். இங்க சமச்சீர் கல்வி வந்து நல்ல பாடத்திட்டம் அப்படின்னு சொன்னா அந்த பாடத்திட்டத்திலேயே வந்து ஹிந்தியை வந்து நீங்க வேணான்னு சொல்லணும். இவங்க மற்ற மாநிலங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் உத்தரப்பிரதேசல எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல பிரெஞ்சு, இத்தாலி, ஜெர்மன் மூணுமே வந்து சப்ஜெக்ட். இந்த மூணுல உங்களுக்கு எந்த பாடம் விருப்ப பாடமா தேவையோ அதை எடுத்து படிச்சுக்கலாம்னு சொல்றாங்க சார். ஆல்ரெடி அவங்களுக்கு ஹிந்தி, இங்கிலீஷ் அவங்களுடைய மாநிலத்துல எது ஃபர்ஸ்ட் லாங்குவேஜோ அதை எடுத்துக்கலாம், செகண்ட் லாங்குவேஜ் இங்கிலீஷா எடுத்துக்கலாம்.
ம்.
வேற உங்களுக்கு என்ன தேவைன்னா இன்டர்நேஷனல் வேர்ல்டு வைடா வந்து ஒரு நல்ல மொழியை வந்து அவங்க கத்துக்கிறாங்க சார். ஆனா நம்ம தமிழ்நாட்டுலதான் சார் இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஹிந்தியே வேணான்னு சொல்லி வீம்பு பண்ணி பேசுறாங்க. ஹிந்தி பேசினா ஹிந்தி கத்துக்கிட்டாதானே அவங்க மத்த மாநிலங்களுக்கு போய் அவங்களுடைய ஒரு டேலண்ட்டை வந்து நிரூபிக்க முடியும். இன்னைக்கு விளையாட்டு துறையில போறவங்க நிறைய பேர்லாம் பாத்தீங்கன்னா ஹிந்தி தெரியாமலே வந்து பின்னாடி பின்னோக்கி வந்துடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன்லாம் அவர் வந்து அந்த மாமா வந்து டிஎம்கேல கொஞ்சம் ஸ்ட்ராங்கானவர். அவர் வந்து இவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு ஹிந்தி வேணான்னு தன் பையனை வேணாம் வேணான்ட்டாரு.
ம்.
இப்ப அந்த பையனுக்கு ஏர்போர்ட்ல கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலை கிடைச்சிருக்கு.
ம்.
ஹிந்தி தெரியல ஒரு காரணத்துக்காக அவனால போக முடியல சார். இன்னைக்கு முழிக்கிறாரு அவரு.
ம்.
இந்த பையனுக்கு நம்ம ஹிந்தி படிக்க வச்சிருக்கலாமோ, இன்னைக்கு போனா அவன் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேல சாதாரணமா சேலரி வாங்குவான். இன்னைக்கு சும்மா நம்ம ஊர் பக்கம் தான் சும்மா சாதாரண ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துல இருக்கான்.
ம்.
இனிமேலாவது போய் ஹிந்தி படிங்க அப்படின்னு சொன்னேன் நான். கத்துக்கலாம், தவறு ரொம்ப கஷ்டமான லாங்குவேஜ் எல்லாம் இல்லைன்னு சார். அது இதை பாக்குறவங்களுமே தன்னுடைய குழந்தைகளை வந்து ஹிந்தி கத்துக்கிற டியூஷனுக்காவது நீங்க தயவு செய்து அனுப்புங்க.
ம்.
அப்படி இல்லாட்டி ஃப்ரீயா வந்து ஆப் ஏதாவது இருக்கு டவுன்லோட் பண்ணி வச்சு வீட்டுல இருக்க பெண்களுமே தங்களுடைய பிள்ளைகளுக்கு கத்துக் கொடுக்கலாம் சார். இது தரமான கல்வின்னு சொல்லி இவங்களா இவங்களை மெச்சிக்கிற வேண்டியதுதான். அவங்களுடைய மெட்ரிகுலேஷன்ஸ்ல வேண்டாம் நல்ல குவாலிட்டி நல்ல தரமான கல்விகள் கொடுக்கலாம் சார். கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு எப்படின்னு சார் இவங்க சொல்றாங்க?
ம்.
ஏத்துக்க முடியாது இந்த கருத்தை.
இல்ல இப்போ ம். இல்ல இந்த இந்த திட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்குரல் வந்ததுக்கு பிறகு anbilmahes அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியல, மத்திய அரசு வந்து தொகை கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சம்பளம் கொடுக்காது எப்படி சார் இல்லைன்னு சொல்றாங்க? எல்லாம் இலவசமா அள்ளி கொடுத்தா எங்கிட்ட சார் ஆசிரியர்களுக்கு வந்து இவங்க சம்பளம் கொடுப்பாங்க?
ம்.
முதல்ல இலவசங்களெல்லாம் இவங்க கட் பண்ணட்டும் சார்.
ம்.
இலவசங்களை கட் பண்ணிட்டு மக்களுக்கு தேவையான ஒரு தொழில்களை ஏற்படுத்தி கொடுக்கட்டும். ஒரு கம்பெனிகள் கொண்டு வர உங்க வழிவகை செய்ய மாட்டேங்கிறாங்க. தமிழ் உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவர் ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு அங்க அங்க இருந்து இங்க வந்து இன்வெஸ்டர்ஸை புடிச்சிட்டு போயிட்டாங்க சார்.
ம்.
அங்க ஏன்னா இப்ப அங்க வந்து ரவுடிசம் இல்ல. நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற கொங்கு மண் கொங்கு மாவட்டத்தை சேர்ந்த பல தொழிலதிபர்கள் இப்ப உத்தரப்பிரதேசத்துல போய் தொழில் தொடங்க போறாங்க.
ம்.
அவங்களுக்கே வந்து அவங்கள்ட்டயே சொல்லி நம்ம எத்தனை மாவட்டங்கள் பின்தங்கிய மாவட்டங்கள் இருக்கு. எங்க ஊர்ல எல்லாம் எந்த ஃபேக்டரியும் இல்லை சார். பெண்கள் எல்லாம் வந்து ஒன்றரை மணி நேரம் கேரளாவுக்கு டிராவல் பண்ணி போய் முந்நூறு ரூபா சம்பளத்துக்கு போவோம். காலையில ஒன்றரை மணி நேரம், மதியம் சாயந்தரம் ஒரு மணி நேரம், மூணு மணி நேரம் போய் முந்நூறு ரூபா சம்பளத்துக்கு போவாங்க சார். இப்படி நம்ம பின்தங்கிய மாவட்டங்கள் எல்லாம் முன்னேற்றலாம்ல. ஃபுல்லா இலவசங்களை பூரா கொடுத்து வச்சுட்டு பணம் இல்லைன்னு சொன்னா எப்படிங்க சார் ஏத்துக்க முடியும்?
இது போக இவங்க சம்பாதிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தெல்லாம் செஞ்சு என்ன செய்ய போறாங்க?
ம்.
அதெல்லாம் கொண்டு வந்தாலே தமிழ்நாட்டினுடைய கடனையும் அடைச்சிடலாம். அண்ட் கவர்மெண்ட் ஸ்டாஃபுகளுக்கு சேலரியும் கொடுக்கலாம் சார். எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சுட்டு இருந்தா அப்புறம் எதுக்குன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்னு ஒண்ணு இருக்கு.
இப்போ தமிழகத்துல பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்கு மேம்? சமீபத்துல நடந்த ஒரு பல்வேறு சம்பவங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸ்கூல் மாணவிகள் வந்துட்டு ஒரு ஐம்பது பேருக்கு வந்துட்டு பாலியல் வன்கொடுமை செய்ததா டாக்டர் கைது. அதன் பிறகு பெண் டிஎஸ்பி மீது ஒரு தாக்குதல். இது தொடர்ந்து பெண்கள் மீதான ஒரு அ இழிவான போக்கு நடந்து வருகிறது. எப்படி பார்க்குறீங்க?
பிடி மாஸ்டர், என்சிசி மாஸ்டர் ஒருத்தவங்களும் தவறா நடந்தா அவரும் இறந்துட்டாங்க இல்லையா?
ம். ம்.
பாதுகாப்பு இல்லாததுதான் சார். பயம் இல்லை சார். இப்ப இருக்கிற ரவுடிகளுக்கும் பசங்களுக்குமே வந்து பயம் இல்லை சார்.
ம்.
ரொம்ப பிள்ளைகளை கிண்டல் பண்றது, அபியூஸ் பண்ணதான் சார் செய்யறாங்க.
ம்.
இப்ப இருக்கிறவங்க வந்து நம்ம எங்க போலீஸ்லயும் போய் சொல்ல முடியாது. அவங்க அவங்க மேல பயம் இருந்தா இப்ப இருக்க இந்த மாதிரி நடவடிக்கைகள் நடக்காது.
ம்.
பயம் இல்லை, ஆட்சியாளர்கள் மீதும் பயம் இல்லை, ரவுடிகளுடைய அட்டகாசம் அதிகமாயிருச்சு. இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணாம இதுக்கு ஒரு வழியே பிறக்காதுங்க சார்.
ம்.
நம்மளா நம்மளை வந்து பெண்கள் வந்து சேஃப்டியா இருந்துக்கிறணும். யார்கிட்ட போய் த தலை சரியா இருந்தா தானே சார் கீழே வால் சரியா இருக்கும். இங்க எல்லாமே மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம். ம். மேம்.
பெண்கள் வந்து நம்மளா பாதுகாப்பா இருந்துக்கிறணும். சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியில்லை சார்.
முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு ம். ம்.
சட்டம் ஒழுங்கெல்லாம் சரியில்லை. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்குக்கு முதலுமே டெய்லி கொலை. எங்க பாரு பேப்பர்லாம் பாருங்க, இந்த நியூஸ் பாருங்க, ஏதாவது நல்ல நியூஸ் நம்ம பாக்குறோமா? அங்க அவனை கொன்னுட்டான், இவன் இவனை வெட்டிட்டான், இப்படிதான் சார் வருது. நிறைய டெய்லி பார்த்தோம்னா பெண்கள் மதுரையில கூட பாருங்க, அறுபத்தஞ்சு வயசு மூதாட்டியவே வெட்டி கொண்டிருக்காங்க சார்.
ம்.
செயினுக்காக கொண்டிருக்காங்க. இப்படி வந்து அந்த வயது வித்தியாசம்லாம் இப்ப பாக்குறது இல்லைங்க சார். பணம் அண்டு அந்த காசாசை இப்ப அதிகமாயிருச்சு.
ம்.
பயம் இல்லை, போலீஸ் மேலையும் பயம் இல்லை, ஆட்சியாளர்கள் மேல. நம்ம அதுலயும் கட்சிக்காரங்களா இருந்தா இன்னும் ரொம்ப சௌரியம். ஒரு உறுப்பினரா இருந்துட்டா கூட நம்ம கட்சிக்காரன் நம்மளை வந்து ஆள் எடுத்துருவாங்கங்கிற ஒரு தைரியம் தெனாவட்டு வந்துருச்சுங்க சார். இப்போ பெண் இப்ப நீங்க கேட்டீங்க பெண்களுக்கு வந்து எப்படி பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நேத்து பார்த்தோம்னா அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வந்து முன்னாள் மாநில தலைவர் அண்டு ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னரா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் மேம வந்து அஹ் அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சாதாரணமா சொல்லிட்டு போறாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு அவங்களுடைய பதவிக்கே ஒரு மரியாதை இல்லை, அவங்க வயசுக்கு ஒரு மரியாதை இல்லை, அவங்களுடைய இருந்த பொறுப்புக்குமே ஒரு மரியாதை இல்லாத மாதிரி தாங்க சார் தெரியுது. அவங்க இப்ப திராவிட கட்சிகள் வந்து உம் அவங்களுடைய கீழ்மட்ட தொண்டருமே பேசும்போதே ரொம்ப அநாகரிகமா தான் பேசுவாங்க.
ம்.
இது வரைக்கும் பேசியிருக்காங்க. அது மாதிரி வந்து இப்ப இவருமே வந்து இப்படி பேசுறாங்க.
ம்.
அதான் நான் சொல்றேன் இல்லையா, தலைமை சரியா இருந்தாதான் கீழே வாலும் சரியா இருக்கும். இவங்களும் கீழே இருக்க பேச்சாளர்களுமே ஆபாச பேச்சாளர்கள் தான். இப்ப இவர் வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்லியிருக்க கூடாதுங்க சார்.
ம்.
அவங்க வந்து அவங்க வந்து எவ்வளவோ மீம்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அவங்க வந்து அஹ் மாநில தலைவரா இருக்கும்போது ஒரு பெண், அவங்க வந்து எவ்வளவோ விஷயங்களை வந்து பொறுத்துட்டு போய் தான் இந்த இந்த அளவுக்கு வந்து அவங்க உயரத்தை உயரமான இடத்துக்கு வந்திருக்கிறாங்க தமிழிசை சவுந்தரராஜன்.
ம்.
ஆஹ் இப்ப வந்து உங்களை இப்படி பேசினது வந்து கொஞ்சம் வருத்தமா தாங்க சார் இருக்கு. அவட்ட போய் கேளுன்னு சொல்லி ரொம்ப சாதாரணமா சொல்றாங்க. இவங்க பொதுமக்களவே நீ என்ன ஜாதின்னு கேக்குறாங்க, நீ ஆஹ் எஸ்சி தானான்னு கேக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் சாதாரணமா இருக்குங்க சார் இந்த வார்த்தைகள் எல்லாமே. ஆனா இதே இது வந்து மத்தவங்க சொல்லிட்டாங்கன்னா எல்லா மீடியாவிலையும் போட்டு இப்படி சொல்லிட்டேன் பாத்தியா, அப்படி சொல்லிட்டேன் பாத்தியான்னு ஊதி பெருசாக்கி ரொம்ப பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. இனி இப்ப நம்ம தான் பேசுறோம், இது எந்த சேனல்லையாவது வந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்க? வந்திருக்காது சார், வந்திருக்காது.
ம்.
அப்படியே வந்து விட்டுருவாங்க. யாரு வந்து ஏன் இந்த மாதிரி இப்படி பேசுறீங்கன்னு யாரும் எதிர்த்து கூட அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க. சும்மா இந்த யூடியூப்ல நம்ம வேண்டாம் வைத்தறிச்சல் வைத்தறிச்சலா இருக்குன்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிற வண்டி தான்
ம். ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டது வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் தினமும் ஒரு கோடிக்கணக்கில் ஒப்பந்தம்லாம் கையெழுத்திட்டு வர்றாரு. எப்படி பாக்குறீங்க மேம்?
சார். நிஜமாவே நான்லாம் ஒரு வீடியோ கூட பார்க்கல சார். அவர் சைக்கிள் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, அப்புறம் ஒரு ஸ்டாச்சு முன்னாடி நின்று அதே மாதிரி போஸ் கொடுக்கறது, அப்புறம் நிறைய அந்த இன்டோர் கேம்ஸ் பிளே பண்றது, இப்படி வீடியோஸ் தான் சார் நான்லாம் பார்த்தேன்.
ம். ம். ம்.
எந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமும் கையெழுத்து போட்ட மாதிரிலாம் நான் பார்க்கவே இல்லை. இப்ப இதை இதுவே நம்ம சொன்னோம்னா அவருக்கு ரிலாக்ஸ் பண்ண வேண்டாமா, அவர் மனுஷன் தானே அப்படின்னு சொல்லி இங்கிட்டு திருப்பி பேசிடுவாங்க இவங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி ஜ ஜப்பான் இது ஜப்பான் போனாரு, பிரான்ஸ் போனாரு, எல்லாம் போயிட்டு வந்து இது வரைக்கும் எத்தனை முதலீட்டாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க?
ம். ம்.
யாருமே வந்த மாதிரி தெரியலையே. இவர் போய் ஒருவேளை இங்க இருந்த பணத்தை அங்க கொண்டு போய் இவங்க இன்வெஸ்ட் பண்றதுக்காக போயிருக்காங்களா என்னன்னு தெரியல. அங்கிருந்து யாரும் வந்த மாதிரி எல்லாம் தெரியல சார்.
ம்.
அதே மாதிரி மக்களுடைய வரி பணம் தானே சார் இது, அவங்க காசா? அவங்க எதுவும் சம்பாரிச்சு வச்ச காசுல செலவு பண்றாங்க. இங்க இருந்து எல்லாரையும் அள்ளி போட்டுட்டு போய் எல்லாம் போட்டோ ஷூட்டா எடுத்து எடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் மக்களுடைய வரி பணம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாதானே சார் அதனுடைய வருத்தம் தெரியும் அவங்களுக்கு.
ம்.
அதெல்லாம் மக்களுக்கெல்லாம் இவங்க நல்லதெல்லாம் செய்ய மாட்டாங்க சார், அவ்வளவுதான்.
இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல தேர்தல் வர இருக்கு மேம். அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையர் யாருக்கு ஆதரவு அளிப்பாங்க? அங்க உள்ள நிலைப்பாடு என்ன மேம்?
நான் பார்த்த வரைக்கும் பிஜேபிக்கு ஒரு பாசிட்டிவான வேவ் இருக்குங்க சார்.
ம்.
மக்கள் எல்லாருமே வந்து மோடி ஐயாவை வந்து நல்ல விதமா தான் பேசுறாங்க, வரணும்.
ம்.
பட் இப்ப எப்படின்னு தெரியலங்க சார். இப்ப உத்தரப்பிரதேசல கூட நம்ம பார்க்கும்போது பிஜேபிக்கு தான் வந்து அதிகமான சீட்டு அங்கதான் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து அங்க ஃபுல்லா டிராபேக் ஆயிடுச்சு. நான் கூட நினைச்சேன் நினைச்சேன் சார், அந்த எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வந்து தரேன்னு சொல்லி ராகுல் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுனால எல்லாரும் காசு காசுப்பட்டு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி நானும் அங்க உத்தரப்பிரதேச நிறைய பேர்ட்ட கேட்டுட்டேன் சார். எல்லா இப்ப நம்ம ஊர் சைடு வந்து புர்ஹா வித்து வருவாங்க, பேக் வித்து வருவாங்க.
ம்.
அவங்க எல்லாம் வந்து மீரட் அங்கிட்ட இருந்து வர்றவங்க அதிகமா, லக்னோ, காஜியாபாத் எங்கிட்ட இருந்து வர்றவங்க.
ம்.
அவங்ககிட்ட எல்லாம் நான் கேட்கும் போது அவங்க சொன்ன எல்லாரும் சொன்ன ஒரே பதிலு, வாட்ஸ்அப்ல எலெக்ஷனுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி ஆத்திக் அகமதுன்னு ஒரு ரவுடி சார், அவர் வந்து யோகி ஆதித்யநாத் அவரு அவங்க அண்ணே அவங்க மூணு பசங்களை வந்து என்கவுண்டர்ல போட்டுட்டாரு.
ம். ம்.
இதே மாதிரி நிறைய பில்டிங்ஸை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிட்டாங்க.
ம்.
இதை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இதை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுத்து ஆத்திக் அகமதுடைய கடைசி மகன் வந்து தலைமறைவா இருக்கான். அந்த பையனை விட்டு பேசி அழுது பேசியிருக்கான் சார் அந்த பையன்.
ம்.
இவர் வந்து யோகி ஆதித்யநாத் வந்து நம்ம இஸ்லாமியர்களை வந்து குறி வச்சு தாக்குறாரு, எங்க அப்பாவை என்கவுண்டர்ல போட்டுட்டாரு, எங்க சித்தப்பாவை கொண்டுட்டாரு, எங்க அண்ணனை கொண்டுட்டாரு, இப்படியே போச்சுன்னா இங்க இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பே இல்லைன்னு சொல்லி அவன் அழுது வீடியோ போட்டு, இது எல்லா இன்னைக்கு வளர்ந்து வர்ற இஸ்லாமிய பசங்கள் எல்லாருக்கும் வீடியோல போய் அவங்க ஃபுல்லாவே மைண்ட் மாறி இருக்கு.
ம். ம்.
அப்ப நான் சொன்னேன், ஆத்திக் அகமது ஒரு இல்லாத ஏழை மக்கள்கிட்ட வந்து இடத்த பிடுங்கி வச்சதுனால யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்து கோர்ட்டு மூலியமா, அவரா போய் இடிக்கல, கோர்ட்டு மூலமா ஆர்டர் கொடுத்துதான் இடிச்சாங்க. அவர் வந்து எல்லாருக்கும் சமமா தான் பாத்துக்காங்க, எல் இவ்வளவு நல்ல நல்லதெல்லாம் செஞ்சிருக்காருன்னு சொல்றாங்க அந்த பசங்க.
ம்.
ஆனா பின்னாடி வந்து எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லைங்கிற வார்த்தையை மென்ஷன் பண்ணி சொல்லவும் இவங்க மனநிலை மாறி இருக்குங்க சார்.
ம்.
அப்ப நான் வந்து அது விகாஸ் துபேன்னு ஒரு ரவுடி, அவன் ஹிந்து, அவருக்கும் இது இதே நிலைமை தான், இப்ப இவங்களுக்கும் இதே நிலைமை தான், ரெண்டு பேரும் சமமா தான் அவர் பாக்குறான்னு சொல்லவும் அவங்க எங்களுக்கு அதெல்லாம் தெரியலக்கா, நீங்க சொல்றதெல்லாம் தெரியல, ஆனா நாங்க வாட்ஸ்அப்ல வர்றது தானே நாங்க நம்புறோம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் வந்து இவங்க மீடியாவை கண்ட்ரோல் பண்ணாத வரைக்கும் எல்லாமே தலைகீழாதான் சார் போகும்.
ம்.
அதனால வந்து இப்ப நான் சொல்றேன், அங்க வந்து மோடி ஐயாவுக்கு ஒரு பாசிட்டிவ் வேவ் இருக்கு, எல்லாரும் வந்து இது வரைக்கும் இப்படி ஒரு நாங்க பிரதமரை பார்க்கல, இனிமேலும் பார்க்க போறது இல்லைன்னு சொல்லி அப்படி கொண்டாடுறாங்க.
ஓகே.
ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் அங்க நடந்துச்சுங்க சார் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி.
ம்.
நம்ம தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி நடு ஊர்ல எல்லாம் நடத்தல, டால் லேக்க சுத்தி நடந்திருக்கு நடத்துனாங்க.
ம்.
அவ்வளவு கிளீனா அவ்வளவு பெர்ஃபெக்ட். அந்த ரோடை மட்டும் தான் சார் அவங்க சரி பண்ணுனாங்க, பிளாட்ஃபாரத்தை கூட அவங்க டச் பண்ணலங்க சார். அவ்வளவு கம்மியான அமௌண்ட்ல அந்த கார் ரேஸ் நடந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துனாங்க.
ம்.
இங்க என்ன சொல்றாங்கன்னா, சவுத் ஆஃப் சவுத் சவுத் ஏசியாவிலே வந்து இப்படி ஒரு கார் ரேஸ் நடக்கலன்னாங்க. இதுக்கு முன்னாடியே வந்து காஷ்மீர்ல அஞ்சு மாசத்துக்கு முன்னாடியே நடத்திட்டு போயிட்டாங்க சார்.
ம்.
அதனால வந்து காஷ்மீரினுடைய எலெக்ஷன் வந்து எப்படி மாறுதுன்னு சொல்ல முடியலங்க சார். வாட்ஸ்அப்ல வர்றது இன்னைக்கு மக்கள் பாக்குற மாதிரி இருக்கு. இவங்க மீ மீடியாவை கண்ட்ரோல் பண்ணணும், யார் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா பிஜேபி ஆட்சி.
ம்.
ஆனா அங்க சரியான டெவலப்மெண்ட் சார்.
ம்.
டெவலப்மெண்ட் அந்த ஒரு மாநிலத்துல இருக்கிற டெவலப்மெண்ட் மற்ற ஸ்டேட்ல இல்லைங்க சார். இந்த நாலு வருஷத்துல எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க.
ம்.
டூரிசம்லாம் நல்லா டெவலப்மெண்ட் ஆயிருச்சு. ஐஐடி இருக்கு, ஐஐஎம் வந்துருச்சு, medical colleges, law college first அங்க இருந்ததை இன்னும் வந்து நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க சார். ரொம்ப நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
ம்.
அங்க இருக்க மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. மோடி ஐயாவை தூக்கி கொண்டாடுறாங்க. பட் இனி அந்த டைம்ல என்ன வரு நடக்குதுன்னு தெரியலங்க சார்.
இப்போ பாகிஸ்தான்ல புதிதாக தொடங்கப்பட்ட மால் ஒன்று வந்துட்டு சூறையாடப்பட்டிருக்கு. என்ன காரணம்? என்னங்க நடந்தது மேம்?
அந்த மால் ஓபன் பண்ணவர் ஒரு பாகிஸ்தானியர் தான் சார். வெளிநாட்டுல போய் நல்லா சம்பாதிச்சிட்டாரு.
ம்.
இப்ப அங்க மக்களுடைய பொருளாதாரம் சரியில்லாதனால ஹோல்சேல் பிரைஸை விட கம்மியான ரேட்ல வந்து எல்லா பொருட்களும் தர்றோம்னு சொல்லி சோசியல் மீடியால ஃபுல்லாவே ஆட் கொடுத்து எல்லாருக்கும் வந்து இன் இன்வைட் பண்ணியிருக்காரு.
ம்.
கரெக்டா வந்து மூணு மணிக்கு வந்து அந்த மால் ஓபன் பண்றாங்க. ட்ரீம் பஜார் ட்ரீம் பஜார் அந்த மாலோட நேம்.
ம்.
மூணு மணிக்கு தான் ஓபன் பண்ணாங்க. வித்தின் ஹாஃப் அன் ஹவர்ல அந்த மாலே வந்து அலங்கோலம் ஆயிடுச்சுங்க சார். அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ் அவங்களே எடுத்துக்கிறாங்க.
ம்.
நான் நாலு ட்ரெஸ் எடுத்துட்டேன், நான் மூணு டிஷர்ட் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வீடியோ விட எடுத்துக்கிறாங்க சார்.
ம்.
ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள் எல்லாமே மொத்தமா ஒரு பல ஆயிரம் பேர் அந்த மால்குள்ள போனா எப்படி இருக்கும், அப்படி செதைச்சிட்டாங்க.
ம்.
கைக்கு சிக்கினது ஃபுல்லா தூக்கிட்டு ஓடிட்டாங்க சார். இது அந்த நாட்டு மீடியாவே ரொம்ப ஷாக்கிங் ஆகி அந்த மக்களுமே ஷாக்கிங் ஆயிட்டாங்க. இது வந்து கராச்சியில நடந்தது.
ம்.
அந்த ஓனர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. நான் வந்து என் மக்களுக்காக தான் நான் சேவை செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துலதான் இந்த மால் ஓபன் பண்ணேன், ஆனா இது வந்து இவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லி.
ம்.
இது வந்து அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு மோசமா இருக்குங்கிறதுக்கு இது ஒரு காரணம் சார். நம்ம இப்ப பங்களாதேஷ்ல பார்த்தோம், ஸ்ரீலங்கால பார்த்தோம், பாகிஸ்தான்ல வந்து ஏற்கனவே வந்து அங்க இருக்கிற மக்கள் வந்து வெளிநாடுகள்ல போய் பர்டிகுலர் பர்டிகுலர் வந்து பர்டிகுலரா வந்து ஹம் இஸ்லாமிய நாடுகள் துபாய், சவுதி, ஈரான், ஈராக்ல போய் அங்க பிச்சை எடுக்கிறாங்க சார்.
ம். ம்.
அந்த வீடியோ எல்லாம் நிறைய வந்து இப்ப துபாய், சவுதியில எல்லாம் வந்து பாகிஸ்தானியர்களுக்கு வந்து விசா பேன் பண்ணிட்டாங்க. நீங்க வரக்கூடாது, வந்து எங்க நாட்டுல பிச்சை எடுக்கிறீங்க, ஜெயில ஃபுல்லாவே நிறைய பிச்சைக்காரங்களா இருக்கிறாங்க, இது எங்களுக்கு ரொம்ப அவமானமா இருக்கு, நீங்க ஏன் பிச்சை பிச்சைக்காரங்களே எங்க நாட்டுக்கு அனுப்புறீங்கன்னு துபாய் மன்னர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எல்லாம் கேட்டாருங்க சார்.
ம்.
கடன் கே கடன் கேட்கறாங்க, நாங்க பணம் கூட தருவோம், ஆனா உங்க மக்களை இங்க அனுப்பாதீங்கன்னு ஓப்பனாவே சொல்றாருங்க சார்.
ம்.
அந்த நாட்டினுடைய பொருளாதாரம் அவ்வளவு மோசமா இருக்கு. இது கூட பரவ இது ஒரு விஷயம் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, இது ஒரு மோசமான விஷயம். இது போக அங்க வந்து ஒரு மேரேஜ் நடக்குதுங்க சார். மேரேஜ்ல இருந்து பார்த்தா அடிச்சு மல்லு கட்டி சாப்பாடு சாப்பாடை பிடுங்கி சாப்பிடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது என்ன ஒரு மாதிரி இருக்கு. இது இது என்ன ஒரு நிலைமை இப்படி இருக்கு.
ம்.
இது வந்து சாதாரண அடித்தட்டு மக்கள் கல்யாணம் அண்ட் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு மேரேஜ், வலிமான்னு சொல்லுவாங்க, வலிமா மீன்ஸ் ரிசப்ஷன். அந்த மேரேஜ்லயுமே இப்படிதான் சார் அடிச்சு புடுங்கி மல்லு கட்டி உருண்டு அப்படியே சாப்பாடெல்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகி புடுங்கி சாப்பிடுறாங்க சார்.
ம்.
அந்த மக்கள் அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது இது கூட இதுவும் இருக்கு. இதுல என்ன சொல்றாங்கன்னா, கூடிய சீக்கிரம் அந்த ஆளுங்க சொல்ற கூடிய சீக்கிரம் வந்து எங்க பாகிஸ்தான கொடியை வந்து நாங்க இந்தியாவுல வந்து ந நடுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு வெறித்தனமான பேச்சும் இருக்குங்க சார்.
ம்.
உங்க பொருளாதாரம்லாம் ரொம்ப சீரழிஞ்சிருச்சு, ரொம்ப மோசம் சார் அங்கெல்லாம். அதெல்லாம் இனி அவங்களே சொல்லுவாங்க, நம்ம நாட்டுக்கும் அவங்க நாட்டுக்கும் பாகிஸ்தான் நம்ம நாடு இருநூறு வருஷம் பின்னாடி இருக்காங்க சார். நம்ம நாடு நாடு மாதிரி மாற இருநூறு வருஷம் ஆகுமா? ஆனா வெறும் இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாடு நம்ம ஸ்டேட், ஒரு உத்தரப்பிரதேசல முக்காவாசி மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க. அதவே அந்த நாட்டு ஆட்சியாளர்களால வந்து திறம்பட கொண்டு போக முடியலங்க சார்.
ம்.
இப்படி ஒரே ஒரு ஸ்டேட்டு நம்ம ஊர்ல ஒரு சாதாரண சீமான்ட்ட கொடுத்தா கூட சொர்க்கமா மாத்திருப்பாரு. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த அறிவு இல்ல, திறமை இல்ல.
ம்.
எப்ப பார்த்தாலும் நம்ம சும்மா நம்ம இந்தியாவையும் காஷ்மீரையும் காட்டி காட்டி வெறுப்பு மட்டும் வளர்த்து வச்சிருக்காங்க. மத்தபடி அங்க எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லை சார்.
ம்.
கரண்ட் பில்லு ஒரு ஃபேன் ஒரு லைட்டுக்கு பதினாறாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு வந்திருக்காங்க சார். இன்னைக்கெல்லாம் ஒருத்தர் தன்னுடைய கரண்ட் பில்லோட இதை காமிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. ஒரு ஃபேன் ஒரு லைட்டு தான் போட்டேன், பதினாறாயிரம் ரூபாய் பில்லு. அவருடைய மாச சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாம். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறவர் பதினாறாயிரம் ரூபாய் கரண்ட் பில்லு கட்டிட்டு என்ன மண்ணை தண்ணியவா குடிப்பாங்க, மண்ணை தும்பாங்களா? எப்படி போய்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இதை பாத்துக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேருக்கு வந்து இஸ்லாமிய நாடா மாத்தணும்னு சொல்லி போனதுல ஒரு பதிவு ஒருத்தர் போட்டிருந்தாரு. அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த பதிவெல்லாம் அவர் போய் பார்க்கணும்.
ம்.
நம்ம நாடு இன்னைக்கு எப்படி முன்னேறி போய்கிட்டு இருக்கு, எந்த அளவுக்கு நம்ம இன்னைக்கு சுதந்திரமாவும் அஹ் பொருளாதார வசதியோடையும் நல்ல ஒரு என்ன சொல் கெத்தா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் சார். இங்க இருக்க இஸ்லாமியர்கள், ஹிந்துஸ் எல்லாருமே எல்லாருக்குமே ஒன்றா சொல்றேன் நானு. ஆனா இது தெரியாம முட்டாள் மாதிரி, அது வந்து படிப்பறிவு இல்லாதவங்க மாதிரி, அஹ் நாங்க நாளைக்கு நாங்க ஜன்னத்துல போய் நாங்க இப்படி இருப்போம் அப்படி இருப்போம், கண்ணுக்கே தெரியாத ஜன்னத்துல போய் நாங்க இருக்கிறதுக்கு இன்னைக்கு ஆண்டவன் நல்ல வாழ்க்கையை கொடுத்துருக்கான், இன்னைக்கு நல்லா வாழ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நாடுன்னு சொல்லி ஒரு பற்று இருக்கணும் சார்.
ம்.
அப்படி இருக்கிறவங்களால மட்டும்தான் இந்த நாடு முன்னேறும்.
ம்.
சும்மா தேவையில்லாம அஹ் நாட்டுக்கு எதிராக கருத்து சொல்றவங்க, நாளைக்கு இஸ்லாம் நாடா மாத்துறோம்னு சொல்லி கனவு காங்குறவங்களுக்கெல்லாம் பக்கத்துல இருக்க பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ் எல்லாம் டெய்லி காலையில எந்திரிச்சோன்னே அந்த போட்டோவை பார்த்து இல்லாட்டி அந்த வீடியோவை பார்த்து புத்திய வளர்த்துக்கிறணும். மற்ற நாடுகளெல்லாம் இவங்க டெய்லி எந்திரிச்சு பாத்துக்கிறணும். இதுல வந்து யூஎன்எஸ்சி அதனுடைய சீஃப் வந்து இப்ப நேத்து ஒரு சொல்லியிருக்காங்க, இந்தியா வந்து வேர்ல்டு வைடா பவர்ஃபுல் கண்ட்ரிங்கிற இடத்த தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கு சார்.
ம்.
கொரோனா சமயத்துல எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். அதுக்கப்புறமும் இந்தியா வந்து பொருளாதாரத்துல அஞ்சாவது இடம் அண்ட் பவர்ஃபுல்லா இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கண்ட்ரில இந்தியா இப்ப வந்து மூணாவது இடத்துல வந்திருக்குங்க சார்.
ம்.
அது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குங்க சார். ஓகே,
நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி மேம்.
ஜெய்ஹிந்த். நன்றி சார்.